Hello friends, welcome to Muthiah's Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ரோட்டு கடை Kara chutney. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக நறுக்குனது, 4-5 பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது, 2 வரமிளகா, 3 காஷ்மீரி சில்லி, ஒரு துண்டு வெல்லம், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. காரம் அவ்வளோவா இருக்காது. தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டு மனம் எல்லாமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடுகு, பொடுசாக நறுக்குன கருவேப்பிலை, இந்த சட்னியை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள் கலர் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கலருக்கு காரணம் அந்த காஷ்மீரி சில்லி தான். இந்த Chutney நல்லா சுருண்டு வதங்கி வந்தால் அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அது வரைக்கும் நல்லா மூடி போட்டு வேக விட்டுடலாம். கைப்படாமல் எடுத்து வச்சோம்னா 2-3 நாள் ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றி போய் நல்லா நம்ம Chutney ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். மழை காலத்தில் நல்லா சூடான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம Kara chutney ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றப்ப காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.